பூமி பூஜை இம்மாதம் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு பூமி பூஜை சுப வேளையில் சிறப்பாக சீரிய முறையில் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகில் வி சாலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு பூமி பூஜை சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இதில் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பூமி பூஜை முடிந்தவுடன் சிறு ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் மாநாடு எந்தவித தங்கு தடையுமின்றி வெற்றிகரமாக நடந்தேற முக்கிய முடிவுகளை புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் எடுக்க உள்ளனர். இதில் விஜயின் வருகை என்பது மிகவும் ரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளது. எது எப்படியோ லேட்டா வர்றாம லேட்டஸ்டா வந்த நமது தலைவர் விஜய் அவர்களுக்கு நாம் அனைவரும் துணை நிற்போம். நல்லதொரு மாற்று அரசியலை படைப்போம். இப்போதைய சந்ததியினருக்கும் இனி வரப்போகும் சந்ததியினருக்கும் நல்லதொரு தலைவனாய் விஜய் அவர்களை அடையாளமாக்குவோம். நன்றி, வணக்கம். லேட்டா வர்றாம லேட்டஸ்டா வந்தாருடா, உலக தமிழரின் உன்னத தலைவன்டா, பாட்டாளி மக்களின் தோழன் விஜய்டா, கூட்டாளி விஜய்க்கு ஏழைகள் தாண்டா. பாட்டாளி மக்களின் தோழன் விஜய்டா, கூட்டாளி விஜய்க்கு ஏழைகள் தாண்டா.